ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சங்கீதா அவங்க வந்து ஜெயந்தபுரத்துல இருந்து வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து பேசிக் கிளாஸ் எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து பேசிக் வந்து உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிரேக் வந்து எதுக்கு யூஸ் பண்றதுன்னு சொல்லுங்க சொல்லுங்க.
இது லெஃப்ட் பிரேக்குக்கா, இது ரைட் பிரேக்கு.
ஆ, எது லெஃப்ட் எது ரைட்டு?
இது லெஃப்ட் சைடு லெஃப்ட் லெஃப்ட் பிரேக்குக்கா, ரைட் பிரேக்கு.
சரி, ஓகே
நம்ம லெஃப்ட் பிரேக்ல வந்து பிடிக்கக்கூடாது, ரைட் பிரேக்கை மட்டும். ரைட் லெஃப்ட் பிரேக் தான் பிடிக்கணும், ரைட் பிரேக் பிடிக்கக்கூடாது.
okay, very good, super. ம்
இதுல வந்து நாலு விரல் இந்த ஃபோல்ட் பண்ணிக்கணும். இங்கிட்டு வந்து ஒரு விரல் இருக்கும், விரல் நாலு விரல் ஃபோல்ட் பண்ணிக்கணும்.
பிரேக்கை பிடிக்கிறப்ப நாலு விரலால சேர்த்து தான் பிரேக் பண்ணணும்.
ஆ நாலு விரல் சேர்த்து பிடிக்கணும்.
ஓகே,
ஒரு விரல் வந்து நம்ம இந்த சைட்ல
தம் ஃபிங்கர் வந்து நம்ம வந்து அந்த இது யூஸ் பண்றதுக்கு நம்ம தம் ஃபிங்கர் வந்து யூஸ் பண்ணணும்.
பிடிக்கணும். இந்த பிரேக்கை பிடிக்க கூடாது. இது வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்க மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே, அந்த பிரேக்கை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம்.
இல்ல ஒரு திடீர் சடன் பிரேக்கா ஆள் ஏதாவது சின்ன குழந்தைங்க யாராவது வந்துட்டாங்களோ, வண்டி ஏதாவது வந்துட்டோ, ஒரு ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ்ல யூஸ் பண்ணிக்கலாம்க்கா.
எப்ப எப்ப யூஸ் பண்ணணும்? சடன் பிரேக்கா நம்ம யூஸ் பண்றப்ப ரெண்டு பிரேக்கையும் சேர்த்து யூஸ் பண்ணணும். எமர்ஜென்சி அது ரெண்டு பிரேக்கையும் சேர்த்து பிடிக்கணும்.
சேர்த்து பிடிச்சிக்கலாம்.
வெறுமனே இந்த பிரேக்கை நீங்க யூஸ் பண்ணக்கூடாது, ரெண்டு பிரேக்கையும் சேர்த்து யூஸ் பண்ணணும்.
ரெண்டு பிரேக்கை சேர்த்து சேர்த்து பிடிச்சிக்கிறோம்.
Very good. இப்போ அந்த இது என்ன சொல்லியிருக்கோம்? இந்த இது என்னது? அந்த லெஃப்ட் இண்டிகேட்டர் ஏதாவது சொல்லுங்க.
லெஃப்ட் இண்டிகேட்டர் லெஃப்ட்ல போட்டு லெஃப்ட்ல திரும்ப போறோம், லெஃப்ட் போடணும்க்கா.
சரி, அதை செஞ்சு காட்டுங்க பாப்போம்.
ஆ
லெஃப்ட் எங்கிட்டு போடுவீங்க, ரைட் எங்கிட்டு போடுவீங்க சொல்லுங்க. ஆ, அது என்னது?
லெஃப்ட்ல லெஃப்ட்ல போடுறோம்க்கா, ரைட் ரைட்ல போடுறோம்க்கா.
ஆ சரி, ரைட்டு போடுங்க.
அது நடுவுல வச்சுட்டு ஆஃப் ஆயிரும்க்கா.
சரி, ஓகே, வெரி குட், சூப்பர்.
அப்படியே
அது ஃபுல்லா என்ன என்ன விரல் யூஸ் பண்ணணும்? தம் ஃபிங்கர் யூஸ் பண்ணணும்.
ஃபிங்கர் தான் யூஸ் பண்ணணும்க்கா. இது வந்து ஹாரன்க்கா.
சரி, okay okay, very good, super.
ஹாரன் வேணும், horn
ஆ, இப்போ இந்த சைடு என்னன்றத சொல்லுங்க.
இந்த சைடுல வந்து நமக்கு வந்து இது வந்து லைட்டு லைட் ஹெட்லைட் ஆ ஹெட்லைட் ஹெட்லைட் அப்புறமேட்டு நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த வரல.
ஹெட்லைட் சுவிட்ச் எந்த செல்ஃப் ஸ்டார்ட் பட்டன் சொல்லுங்க.
ஃபிங்கர் ஆ self start பண்ற பட்டன்னா நம்ம use பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்க்கா.
Self start button, very good, super. இப்போ ஆக்சிலேட்டர் எந்த சைடு கொடுத்தீங்கன்னா கூடும், எந்த சைடு கொடுத்தா குறையும்?
ரெட் நம்ம நம்ம சைடு பார்த்து இது பண்ணா நம்ம நம்ம கை இருந்துச்சுன்னா
இந்த மொழிக்கு நேரா நம்ம கை இருக்கணும். கையில இருந்து இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த இந்த மொழி இந்த இந்த கோடுக்கு நேரா நம்ம மொழி இருக்கணும். இதுல இருந்து ஒரு பிஞ்ச் கொடுத்தீங்கன்னா போதுமானது. குறைக்கிறப்ப ஒரு பிஞ்ச், எந்த லெவல் கூட்டுறீங்களோ அந்த லெவல் வந்து குறைச்சு பழகணும். ஆனா குடுக்கறது ஒரு பிஞ்சுக்கு மேல என்ன பண்ணக்கூடாது, கூட கொடுக்கவே கூடாது.
கூட கூட
சரிங்களா? இப்ப சைடு மிரர் யூஸ் என்ன சொன்ன சொல்லிருக்கோம்.
பின்னாடி வண்டி வருதான்னு பார்க்கணும். ரைட் சைடு வண்டி வந்துச்சுன்னா ரைட் ரைட்டு மிரரை பார்க்கணும்க்கா. லெஃப்ட் சைடு நம்ம திரும்பி திரும்பி பார்க்க முடியாதனால வந்து இந்த ரெண்டு மிரரையும் நம்ம
நம்ம சீட்ல ஏறி உட்காந்துட்டா ஒவ்வொரு தடவையும் நம்ம என்ன பண்ண முடியாது, பேக் சைடு போகும்.
திரும்பி பார்க்க முடியாது.
வெரி குட்,
அதனால வந்து நம்ம வந்து மிரர் பார்த்துக்கணும்க்கா.
சரி, ஓகே. ஆக்சிலேட்டர் சொல்லிட்டீங்க.
ஆக்சிலேட்டர் ஆக்சிலேட்டர் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து இது வந்து ம்
சாவி ஆன் ஆஃப் எப்படி சொல்லி கொடுத்துருக்கோம்? கிளாக் டிவைஸ் படி ஆனு
ஒரு நிமிஷம் இப்படி இருக்கு. இது வந்து ஆன் ஆன்க்கா.
ஆனு. ஆ சரி, வெரி குட்.
இது வந்து ஆஃப்.
ஆ சைட் லாக் எப்படி பண்ணுவீங்க?
சைட் லாக் வந்து நல்லா எடுக்கணும்.
புஷ் பண்ணி. ஆ இப்போ ஹேண்ட் பார அந்த சைடு திருப்பிக்கோங்க.
இந்த அது திருப்பி அந்த ஆ இல்லைக்கா, இது லெஃப்ட் சைடு இருந்துச்சு, நம்ம சைட் லாக் எடுத்திருக்கோம்.
இங்கிட்டு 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 லெஃப்ட் சைடு திருப்பணும், லெஃப்ட் சைடு திருப்பணும். இப்போ திருப்புறேன்னா புஷ் பண்ணி சைடு லாக் போட்டுக்கணும்.
இப்போ ரைட் லாக் புஷ் பண்ணி ஆ ஓகேவா.
ஓகே ஓகே ஓகே. இப்போ ஸ்பீடாமீட்டர் என்ன யூஸ்?
ஸ்பீடோமீட்டர்ல வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிகினரா இருந்தோம்னா என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் டென் டு டுவெண்ட்டிக்குள்ளதாக போகணும், அதுக்கு மேல போகக்கூடாது.
ம்
அதுக்கு மேல போச்சுன்னா வந்து ரொம்ப ஸ்பீடா போகும், நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது வண்டி.
ம் சரி,
அதனால வந்து டென் டு டுவெண்ட்டிக்குள்ள தான் போகணும்.
ஓகே ஓகே ஓகே. இப்ப இது புரியுதா?
புரியுதுக்கா?
இதுதான் ஆ கிளாக் டிவைஸ் படி ஆன் அதெல்லாம் சொல்லிட்டீங்களா?
ஆ சொல்லிட்டேன்
சரி, ஓகே. இப்ப அடுத்து வந்து கிக் ஸ்டார்ட் இங்கிட்டு காட்டுங்க. கிக் ஸ்டார்ட் எது, சைட் ஸ்டாண்ட் எது, அதை சொல்லுங்க.
அக்கா. இது வந்து கிக் ஸ்டார்ட்க்கா.
ம்
நம்மளுக்கு வந்து செல்ஃப் ஸ்டார்ட் ஒர்க் பண்ணாத நேரத்துல கிக் ஸ்டார்ட் அடிச்சுக்கலாம்க்கா, இது பண்ணிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து சைடு ஸ்டாண்டுக்கா.
சரி, சைட் ஸ்டாண்ட்.
சைடு ஸ்டாண்டை வந்து லைட்டா வந்து வண்டியை இப்போ வந்து சென்டர் ஸ்டாண்ட்
சரி, ஓகே. இல்ல சைட் ஸ்டாண்ட் எடுக்கையில எப்படி எடுக்க சொல்லிருக்கோம், எப்படி போட சொல்லிருக்கோம்?
இந்த ஒரு சென்டர் ஸ்டாண்ட்
இருங்க இருங்க இருங்க. இது சைட் ஸ்டாண்ட் ஓகே சொல்லிட்டீங்க. சென்டர் ஸ்டாண்ட் எது?
இந்த இருக்குக்கா. இங்க சென்டர் ஸ்டாண்ட் இந்த இருக்கு போட்டிருக்காங்க. இப்போ வண்டி சென்டர் ஸ்டாண்ட் நிக்குது.
ம் வெரி குட், சூப்பர். சரிங்களா? இப்ப இதுதான் பேசிக். சைட் ஸ்டாண்ட் எப்படி போடுவீங்க?
வண்டி நேரா வச்சுக்கணும்க்கா. நேரா வச்சு லைட்டா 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 சாய்ச்சிட்டு
வண்டியா நேரா வச்சுக்கிறீங்க. இல்ல இல்ல இல்ல, கைய எப்படி ஹோல்டு பண்ணுவீங்க?
இந்த ஒரு ஒரு விரல வந்து ஹோல்ட் பண்ணிக்கணும்.
லெஃப்ட் சைடு கைய இந்த லெஃப்ட் சைடு ஹேண்ட் பாரால ஹோல்டு பண்ணணும்.
ஹோல்ட் பண்ணிக்கணும். ஹோல்ட் பண்ணிட்டு லைட்டா வண்டி லைட்டா சாய்ச்சிக்கணும்.
பண்ணிட்டு லைட்டா வண்டியை வந்து அந்த பக்கம் சாய்ச்சிக்கிறீங்க.
சாய்ச்சிட்டு
Very good. ஸ்டாண்டை வந்து போடுங்க, வலது காலால போடுங்க. இருங்க இருங்க, அந்த இருக்கேன் போடுங்க, முன்னோக்கி போடுங்க. அவ்வளவுதான்.
லைட் சாய்ச்சி
லைட்டா சாய்ச்சிக்கணும். Very good. இப்ப நிமிருங்க. வண்டியை எப்படி எடுப்பீங்க? ஸ்டாண்ட் எடுப்பீங்க.
நேரா வச்சுக்கணும்.
நிமித்துக்கோங்க.
நேரா வச்சிடணும்க்கா. நேரா வச்சுட்டு இந்த அந்த கையால குடிச்சிட்டு
நிமித்துட்டு லைட்டா ஸ்டாண்டை வந்து இழுத்து விடணும். அதாவது ஸ்டாண்டை போடுறப்ப அந்த டொப்புன்னு சவுண்டு கேக்குது பாத்தீங்களா?
சவுண்ட்
அப்பனா ஃபுல் ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
சரி.
இதுதான் சைட் ஸ்டாண்ட் போடுற மெத்தட். சரிங்களா? ஓகேவா?